அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கேட்கப்பட்ட வினாதான். இராவண காவியம் பழமைக்கு பயணச்சீட்டு, புதுமைக்கு நுழைவுச்சீட்டு என்று கூறியவர் யார்? இராவண காவியம் பழமைக்கு பயணச்சீட்டு, புதுமைக்கு நுழைவுச்சீட்டு என்று கூறியவர் யார் அப்படின்றதான் வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ ராப்பி Sethu Pillai, option B Kalaignar Mu Karunanidhi, option C Navalar Nedunchezhiyan, option D Arignar Anna. இந்த வினாவிற்கான தெரிவுகளை நம்ம தேடிட்டு இருப்போம். இருந்தாலும் சரியான விடையை பார்த்துடலாம். ஆப்ஷன் டி அறிஞர் அண்ணா தான் சரியான பதில். அவர் ராவண காவியத்துக்கு அந்த அணிந்துரை எழுதும்போது இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு. ராவண காவியம் பழமைக்கு பயணச்சீட்டு, புதுமைக்கு நுழைவுச்சீட்டு, தன்மான இயக்கத்தார் தமிழ் பகைவர்கள் காவிய சுவை அறியாதார், கலை உணர்வில்லாதார் என்ற அவமொழியினை அடித்து துரத்தும் ஆற்றல் ஆயுதம், தமிழ் மறுமலர்ச்சியின் தலை சிறந்த நறுமலர், நெடுநாள் ஓவியம், தமிழரின் புது வாழ்வுக்கான போர் முரசு, காவிய உருவில் ஆரியத்தை புகுத்திவிட்டோம், எனவே இது அழிந்துபடாது என்று இருமாந்திருப்போருக்கு ஓர் அறைகூவல், தமிழருக்கு உண்மையை உணருமாறு கூறும் ஓர் அன்பளிப்பு, தமிழ் அரசுக்கு கால்கோள், விடுதலை கீதம் என்று ராவண காவியத்தின் முதற் பதிப்பிற்கு அறிஞர் அண்ணா அணிந்துரை எழுதியுள்ளார். அப்ப ராவண காவியம் பழமைக்கு பயணச்சீட்டு, புதுமைக்கு நுழைவுச்சீட்டு என்று பாடியவர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் டி அறிஞர் அண்ணா. நன்றி.